ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Lucius. இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்த அவல் யூஸ் பண்ணி அவல் முறுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த முறுக்கை ஒன் மந்த் வரைக்கும் தாராளமாக ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ் மேலே ஒரு ஃப்ரையிங் பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு கப் கெட்டியான அவல் ஆட் பண்ணிக்கிறேன். அதே கப்பால் கால் கப் பாசி பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல நீங்கள் விருப்பப்பட்டால் பொட்டுக்கடலை கூட யூஸ் பண்ணிக்கலாம். மிதமான ஹீட்டில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வரணும். சிவந்து வர வரைக்கும் வறுத்தெடுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. கை பொறுக்கிற சூடு வந்த பிறகு நல்லா ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு அரைக்கிறப்ப அவல் வந்து நல்லா ஃபைனாக அரைப்பட்டு வராது, கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்கும், ரவா மாதிரி தான் இருக்கும். அவல் எடுத்து அதே கப்பால் ஒரு கப் பச்சரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். வீட்டில் இருக்கக்கூடிய நார்மல் பச்சரிசி மாவு தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். சிறிதளவு மஞ்சள்தூள், காரத்திற்கேற்ப தனி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தேவைக்கேற்ப உப்பு, ஹாஃப் டேபிள் ஸ்பூன் ஓமம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்குவோம். ஒரு ஜல்லடையில் நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். எந்த ஒரு முறுக்கு செஞ்சாலும் ஜலிச்ச பிறகு தான் நம்ம முறுக்கு பிழிஞ்சு சுட்டெடுக்கணும். அப்படி இல்லைன்னா வெடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். காய்ச்சாத எண்ணெய் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல நீங்கள் விருப்பப்பட்ட நெய் அல்லது உருக்கின வெண்ணெய் கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இது மாதிரி கொழுக்கட்டை மாதிரி பிடிக்க வரும். அந்த நேரத்தில் இன்னொரு ஸ்டவ்வில் அவல் எடுத்த அதே கப்பால் ரெண்டு கப் தண்ணியை நல்லா பபுள்ஸ் வரும் பார்த்திங்களா, அந்த மாதிரி சூடுபடுத்தி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். சுடு தண்ணி ஆட் பண்ணுறப்ப அந்த அவல் நல்லா வெந்து வந்துடும். அதே டயத்தில் பிழியறதுக்கும் ரொம்ப சாஃப்டாகவும் ஈஸியாகவும் இருக்கும். எனக்கு ரெண்டு கப் தண்ணி வந்து கரெக்டாக இருந்தது. நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்ல ஒரு சாஃப்டான மாவாக நம்மளுக்கு கிடைக்கும். நான் இந்த முறுக்கு செய்யறதுக்காக நான் ஸ்டார் வச்சு யூஸ் பண்ணுறேன். நீங்கள் எந்த முறுக்கு வச்சு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து அரைக்கிறப்ப ஓமத்தை வந்து சேர்த்து அரைச்சிட்டேன். நீங்கள் அரைக்காமல் எள் அல்லது ஜீரகம் கூட நீங்கள் மாவு பிசைகிறப்ப யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி எல்லா முறுக்கையும் பிழிஞ்சு எடுத்த பிறகு ஆயில் நல்லா ஹீட்டாக இருக்கிறப்ப இதை பொரிச்செடுத்தால் நம்மளுக்கு நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக அதே நேரத்தில் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் நல்லா டேஸ்ட்டான அவல் முறுக்கு நம்மளுக்கு ரெடி ஆகிடும். இதே மாதிரி எல்லா முறுக்கையும் நான் பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கிறேன். பட்டர் ஷீட் அல்லது ஆயில் தடவுனா ஒரு கவரில் கூட நீங்கள் வந்து பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா முறுக்கையும் நம்ம ரெடி பண்ண பிறகு ஆயில் நல்லா ஹீட்டாக இருக்கிறப்ப ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்குவோம். ஆயில் நல்லா ஹீட்டாக இருக்கிறப்ப நீங்கள் முறுக்க போட்டிங்கன்னா அந்த முறுக்கு வந்து டக்குன்னு மேலெழும்பி வரும். ஹை ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம முறுக்கை எப்பொழுதுமே நம்ம சுட்டெடுக்கணும். நம்ம முறுக்கு நல்லா பிழிஞ்ச பிறகு அந்த ஓரப்பகுதியை நல்லா அழுத்தி விட்டோம்னா பிரிஞ்சு வரவே வராது. இதே மாதிரி எல்லா முறுக்கையும் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிவிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். முறுக்கு நல்லா மேலே எலும்பி வந்த பிறகு தான் நம்ம கரண்டியை போட்டு திருப்பி விடணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் திருப்பி விட்டுட்டிங்கன்னா பிரியறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இதே மாதிரி எல்லா முறுக்கையும் ஈவனாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆயிலில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம சுட்டு எடுத்தால் நம்மளுக்கு சுவையான அவல் முறுக்கு ரெடி ஆகிடும். அவல் முறுக்கு மட்டும் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நல்லா வெந்த பிறகு எடுத்திங்கன்னா சூப்பர் டேஸ்டான அவல் முறுக்கு ரெடி.